சேலம் மாநகராட்சி நாற்பத்தி நான்காவது கோட்டம் Kitchipalayam கஸ்தூரிபாய் தெருவில் பொதுமக்கள் உயிருக்கு அச்சுறுத்தலாக உள்ள பாழடைந்த கட்டிடத்தை உடனடியாக அப்புறப்படுத்தி பொதுமக்களின் உயிரை காப்பாற்றிட வேண்டும் என்று அந்த பகுதி கவுன்சிலர் இமயவர்மன் ஒரு மாதத்திற்கு முன்பே காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். மேலும் வட்டாட்சியரிடமும் மாநகராட்சி நிர்வாகத்திடமும் புகார் கொடுத்தும் இதுவரை நடவடிக்கை இல்லை என அவர் குற்றம் சாட்டுகிறார். அண்மையில் இந்த கட்டிடத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் அந்த பகுதி மக்களிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது. அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வரும் Senthil என்பவருக்கு சொந்தமானது இந்த கட்டிடம். அவர் காவலர் என்பதால் அரசு துறை அதிகாரிகளை நடவடிக்கை எடுக்க விடாமல் தடுத்து வருவதாகவும் ஆதங்கப்படுகின்றனர் அந்த பகுதி மக்கள்.
நாங்க வந்து இது முப்பத்தஞ்சு வருஷமா இந்த வீடு இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா வந்து அப்ப எந்த பாதிப்பும் இல்லை. இப்ப இந்த தொடர்ந்து மழை பெஞ்ச காரணத்தினால செவுரு இடிஞ்சு விழுந்ததுனால வீட்டுல ப கொஞ்சம் இல்ல, வீட்டு மேலேயே விழுந்திருக்கும். எங்க குழந்தைங்க, எனக்கு அஞ்சு குழந்தைங்க, இங்கதான் குழந்தைங்க எல்லாம் விளையாடுறாங்க. சப்போஸ் குழந்தைங்க மேல விழுந்திருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனையா இருக்குங்கண்ணா.
கட்டடம் கட்டி முப்பது வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வெயிலிலும் மழையிலும் காஞ்சி இப்போ எல்லாம் இப்போ ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி விழுந்துருச்சு. ஒரு சைடு அப்படியே அந்த படியெல்லாம் விழுந்துருச்சு. நாங்களும் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். முனிசிபாலிட்டி முனிசிபலாக வந்து பார்த்தாங்க. பார்த்து இவ்வளோ நாள் ஆகி ஆக்ஷன் எடுக்கலை. குழந்தை குட்டிங்கெல்லாம் இந்த பக்கம் தான் விளையாடுது. திடீர்னு ஏதாவது ஆகி பிள்ளைங்களுக்கு உயிருக்கு ஏதாவது சேதம் ஆயிட்டா இந்த வீட்டுக்காரர் தான் பொறுப்பு.